Hi hello friends, welcome back. இன்றைக்கி நம்ம வெள்ளரிக்காய் halwa எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். இந்த வெள்ளரிக்காய் halwa வந்து ரொம்பவே சிம்பிளாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ஃபஸ்ட் இந்த வெள்ளரிக்காய் halwa செய்கிறதுக்கு வந்து நான் ஒரு எண்ணூறு கிராம் வெள்ளரிக்காய் வந்து எடுத்துக்கிட்டேன். கிட்டத்தட்ட மூணு வெள்ளரிக்காய் எடுத்திருக்கேன். இதோட வெயிட் பார்த்துக்கிட்டிங்கன்னா எண்ணூறு கிராம். ஃபஸ்ட்டு இந்த வெள்ளரிக்காவை நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்தக்கப்புறமா அந்த மேலே உள்ள தோலை மட்டும் நம்ம வந்து சீச்சு எடுக்கணும். அதுக்கு வந்து நான் பீலரை வச்சே நான் சீச்சு எடுத்துக்கிறேன். நம்ம கத்தியோ எதுவுமே பயன்படுத்த வேண்டாம். வெள்ளரிக்காயோட தோல் வந்து ரொம்பவே சிம்பிளாக வந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி பீலரை வச்சு எல்லா சைடும் நல்லா தோலையும் வந்து நல்லா வந்து சீச்சு எடுத்துக்கோங்க. வெள்ளரிக்காய் வந்து தோலோடு சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் இல்லை. இந்த halwa செய்கிறதுக்கு வந்து நம்ம வந்து தோல் வந்து பயன்படுத்த முடியாது. இதே நம்ம ஏதாவது கூட்டு இல்லை குழம்புல வந்து வெள்ளரிக்காய் போட போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து தோலோடு வந்து செய்யலாம். அதனால் நான் வந்து நான் அந்த தோல் எல்லாத்தையும் நான் வந்து சீச்சு எடுத்துக்கிட்டேன். அல்வாக்கு வந்து தோல் வந்து நம்ம பயன்படுத்த முடியாது. மூணு வெள்ளரிக்காவையும் நல்லா சீச்சு எடுத்தக்கப்புறமா நம்ம வந்து அதை கேரட்டை சீக்கிற மாதிரி நம்ம வந்து நல்லா வந்து இதை வச்சு சீச்சு எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம மிக்சர் கிரைண்டரில் போட்டு அரைக்கவே கூடாது. நம்ம அரைச்சோன்னா அது வந்து தண்ணியாக மாறிடும். அதுக்கப்புறமா நீங்கள் சீக்கும் போதும் கீழே வந்து இந்த மாதிரி பவுல் வச்சுட்டு சீங்க. பிளேட் எதுலேயும் வந்து சீக்காதீங்க. ஏன்னா நீங்கள் சீக்கும் போதே அது வந்து தண்ணி நல்லா விட்டு இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி அது தண்ணியாக தான் இருக்கும். அதனால் ஒரு பவுலில் சீச்சுக்கிட்டிங்கன்னா இதில் உள்ள தண்ணி எதுவுமே உங்களுக்கு வந்து வேஸ்ட் ஆகாது. ஏன்னா நம்ம வேக வைக்கிறதுக்கு அந்த தண்ணியை வச்சு தான் நம்ம வேக வைக்க போகிறோம். எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இப்போ நம்ம மூணு வெள்ளரிக்காவையும் நல்லா வந்து சீச்சு எடுத்துட்டோம். வெள்ளரிக்காவை சீச்சு முடிச்சக்கப்புறமா நம்ம halwa வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். halwa செய்கிறதுக்கு வந்து கடாய் வந்து ஸ்டவ்வில் எடுத்து வச்சுட்டு ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அஞ்சு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம நெய் வந்து மொத்த அல்வாக்கு தேவையான நெய் வந்து முதல்ல வந்து சேர்த்துட்டோம். நெய் வந்து லைட்டாக சூடாக ஆரம்பிச்சக்கப்புறமா நம்ம வந்து அண்டிப்பருப்பு சேர்த்து அதை வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அண்டிப்பருப்பு வந்து ஒரு பதினஞ்சு அண்டிப்பருப்புலேருந்து ஒரு இருபது அண்டிப்பருப்பு வந்து சேர்த்துருக்கேன். அண்டிப்பருப்பு வந்து ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வறுத்துடுங்க. அண்டிப்பருப்பு வந்து ஓரளவுக்கு லைட் ப்ரௌன் கலரில் மாறுற அளவுக்கு நம்ம வந்து வறுத்தெடுக்கணும். இந்த மாதிரி கலருக்கு அண்டிப்பருப்பு மாறினக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வறுத்த அண்டிப்பருப்பு எல்லாத்தையுமே ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி வச்சுக்கோங்க. அண்டிப்பருப்பை வறுத்து முடிச்சக்கப்புறமும் எக்ஸ்ட்ராவாக நெய் வந்து நம்மளுக்கு கடாயில் வந்து இருக்கும். நான் முதலே சொன்ன மாதிரி நம்ம வந்து மொத்த அல்வாக்கு தேவையான நெய்யுமே முதலே வந்து சேர்த்துட்டோம். இந்த நெய் அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமுக்கு மாற்றி வச்சுட்டு நம்ம வந்து சீச்சி எடுத்த எல்லா வெள்ளரிக்காவையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். வெள்ளரிக்காய் சேர்க்கும் போது கொஞ்சம் பார்த்து சேருங்க. ஏன்னா நெய் வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும். நம்ம வெள்ளரிக்காய் வந்து தண்ணியாக வந்து நம்ம சேர்க்கோம். அந்த தண்ணி வந்து வெளியே தெரித்து நம்மளுக்கு வந்து கை சுடுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் வெள்ளரிக்காய் சேர்க்கும் போது ரொம்பவே மெதுவாக வந்து சேர்த்துக்கோங்க. வெள்ளரிக்காய் சேர்த்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து கிண்டி விடுங்க. அந்த வெள்ளரிக்காய் வந்து அந்த நெய்யோடு நல்லா வந்து மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஓரளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த வெள்ளரிக்காய் வந்து வேக விடுவோம். நான் முதலே சொன்ன மாதிரி தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. வெள்ளரிக்காயில் இருக்கிற தண்ணியிலே வந்து வெள்ளரிக்காய் வந்து வெந்துடும். அதனால் நம்ம வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காம ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு நம்ம வெள்ளரிக்காய் வந்து கொதிக்க விட்டோம்னாலே நம்மளுக்கு வெள்ளரிக்காய் வந்து நல்லா வந்து வெந்துடும். அதே நேரத்தில் தண்ணியும் நல்லா வத்திரும். ஒரு பதினஞ்சு நிமிஷம்னா மொத்தமாக பதினஞ்சு நிமிஷம் கழித்து வந்து ஓப்பன் பண்ணாதீங்க. அப்பப்போ திறந்து பாருங்கள். ஏன்னா சில நேரத்துக்கு தண்ணி வற்றி அடி பிடிக்கிறதுக்கும் வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் அப்பப்போ ஓப்பன் பண்ணி வெள்ளரிக்காய் வந்து நல்லா வெந்துருச்சா தண்ணி எல்லாம் வத்திருச்சான்னு வந்து நீங்கள் அப்பப்போ வந்து பார்த்துக்கோங்க. நான் இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம் கழித்து நான் இதை வந்து ஓப்பன் பண்ணுறேன். அப்பப்போ ஓப்பன் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு இருந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். வெள்ளரிக்காய் எல்லாமே நல்லா வந்து வெந்துருச்சு. ஆனால் தண்ணி மட்டும் வத்தாமல் இருக்குது. நம்மளுக்கு வெள்ளரிக்காய் வெந்துட்டனால நம்மளுக்கு இன்னும் தண்ணி மட்டும்தான் வற்ற வைக்கணும். அதனால் நான் ஸ்டவ்வை வந்து ஓரளவுக்கு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து வற்ற வைக்கிறேன். நீங்கள் வந்து நீங்களும் இந்த மாதிரி ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தண்ணியை வந்து வற்ற வைக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கிங்கன்னா நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. அதனால் நீங்கள் வந்து கரண்டியை வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. நீங்கள் தண்ணி வத்துற வரைக்கும் ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கரண்டியை கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தால் தண்ணி எல்லாமே ரொம்பவே சீக்கிரமாக வந்து வத்திரும். நம்மளுக்கு அல்வாவும் ரெடி பண்ணுறதுக்கு வந்து டைம் வந்து கொஞ்சம் சேவ் ஆகும். இந்த மாதிரி தண்ணி எல்லாமே நல்லா வத்துற அளவுக்கு நீங்கள் வந்து நீங்கள் வெள்ளரிக்காய் வந்து கிண்டி விடணும். தண்ணி எல்லாம் வத்தினக்கப்புறம் தான் நம்ம இனிப்புக்கு வந்து நம்ம சீனி வந்து சேர்க்க முடியும். அதனால் வெள்ளரிக்காய் வந்து தண்ணி எல்லாம் வத்துற வரைக்கும் நல்லா ஓரளவுக்கு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து சீனி வந்து சேர்த்துக்கலாம். சீனி எவ்வளோ சேர்க்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நூற்றி பத்து கிராம் வந்து நான் சீனி சேர்க்குறேன். மொத்தமாக நூற்றி முப்பது கிராம் வச்சுருந்தேன். ஆனால் நூற்றி பத்து கிராம் மட்டும்தான் நான் சேர்க்குறேன். நம்மளுக்கு எக்ஸஸாக தேவைப்படுதுன்னா நம்ம வந்து அதுக்கப்புறமா வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சீனி சேர்த்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வந்து நல்லா வந்து கிண்டி விடுவோம். நம்ம சீனி சேர்த்தக்கப்புறமா சீனி எல்லாமே உருகி திரும்பியும் வந்து நம்மளுக்கு வந்து தண்ணியாக மாறிடும். இந்த தண்ணியாக மாறினது திரும்பியும் நம்மளுக்கு நல்லா வந்து இறுகணும். நம்ம இறுகிற வரைக்கும் நல்லா வந்து கிண்டி விடணும். halwa கன்சிஸ்டன்சிக்கு வந்து கொண்டு வரணும். அதனால் ஸ்டவ்வை வந்து ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு திரும்பியும் வந்து நல்லா வேகமாக வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. நான் வந்து நான் கரண்டியை வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கிறனால நான் மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து கரண்டியை வந்து கிண்டிக்கிட்டே இருந்தால் கை வலிக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு தான் நீங்கள் வந்து கிண்டி விடணும். ஏன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் லைட்டாக விட்டுட்டாலும் உங்களுக்கு அடி பிடிக்கிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. அடி பிடிச்சிருச்சுன்னா மொத்தமாக டேஸ்ட்டே உங்களுக்கு வந்து மாற்றிரும். இப்போ வந்து சீனி சேர்த்து சீனி வந்து ஓரளவுக்கு கிண்டி விட கிண்டி விட நல்லா வந்து இறுகிருச்சு. இந்த நேரத்தில் வந்து நம்ம சீனி சேர்த்த அளவு வந்து கரெக்டாக அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துடலாம். அப்படி பார்த்ததில் வந்து நான் சீனி வந்து ரொம்பவே கரெக்டாக வந்து சேர்த்துருக்கேன். நம்ம எக்ஸஸாக சீனி சேர்க்கறதுக்கு வந்து தேவையே இல்லை. நீங்கள் சீனி வந்து ரொம்ப சேர்க்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் வந்து நினச்சேன், எனக்கு இனிப்பு வந்து ரொம்ப இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பத்து கிராம்லேருந்து ஒரு பதினஞ்சு கிராம் கம்மியாக வந்து நீங்கள் சீனி சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து இனிப்பு வந்து கொஞ்சம் நல்லா இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் நான் ஒரு நூற்றி பத்து கிராம் வந்து சேர்த்துக்கிட்டேன். இதுவே வந்து போதுமான அளவு. இப்படி halwa சாப்பிட்டா தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சீனி சேர்த்தது வந்து ரொம்ப கரெக்டு. அதுக்கப்புறம் நம்ம வந்து halwa கன்சிஸ்டன்சி வந்து கொண்டு வரணும்.
அதுக்காண்டி நம்ம திரும்பியும் வந்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தோம். அதுலேருந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு கிண்டி விடும் போது halwa வந்து நம்ம வீடியோவில் காட்டுற மாதிரி நல்ல ஒரு இறுகின கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்தக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம வந்து ஏலக்காவும் அதே நேரத்தில் நம்ம வறுத்து வச்ச அண்டி பருப்பையும் வந்து நம்ம சேர்த்துடலாம். இது ரெண்டுத்தையுமே சேர்த்து நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. நான் ஏலக்காய் வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். ஏலக்காய் அண்டிப்பருப்பு எல்லாம் சேர்த்து முடிச்சக்கப்புறமா நம்ம அல்வாக்கு தேவையான எல்லாமே சேர்த்துட்டோம். நெய்யும் வந்து நம்ம முதலே சேர்த்துட்டோம். அதனால தான் நம்ம இப்போ கிண்டும் போதே அது வந்து கடாயிலிருந்து நல்லா விட்டு பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்து நீங்கள் halwa ரெடி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி முடிச்சக்கப்புறமா உங்களுக்கு halwa வந்து ரெடியாக ஃபுல்லாக ஆயிராது. இந்த நேரத்தில் வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி முடிச்சக்கப்புறமா முக்கியமாக நம்ம வந்து லெமன் ஜூஸ் வந்து ஒரு நாலு ட்ராப் வந்து சேர்க்கணும். நீங்கள் லெமன் ஜூஸ் வந்து நாலு ட்ராப் வந்து சேர்க்கலைன்னா உங்களுக்கு ஆறுனக்கப்புறமா halwa வந்து அந்த சீனி எல்லாம் இறுகி நம்ம வந்து கரண்டியே போட முடியாத அளவுக்கு நல்லா வந்து இறுகிரும். அதனால் நம்ம வந்து லெமன் வந்து அதை தவிர்க்கிறதுக்காண்டி ஒரு நாலு ட்ராப் மட்டும் சேர்த்துக்கிறோம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். அந்த லெமன் சேர்த்தக்கப்புறமா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த வெள்ளரிக்காய் halwa வந்து ரொம்பவே சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். இந்த halwa வந்து நீங்கள் சூடாக சாப்பிட்டீங்கன்னா இதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஆறி சாப்பிட்டீங்கன்னா வெள்ளரிக்காயோட வாசனை வந்து லைட்டாக தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் சூடாக சாப்பிட்டீங்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து காலி பண்ணிடுவீங்க. கண்டிப்பாக அந்த ரெசிபியை வந்து வீட்டில் உள்ள எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் எப்பவும் போல் அடுத்த வீடியோவில் வந்து உங்கள் எல்லாரையுமே பார்க்குறேன். நன்றி.